ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நான் இங்கே Arumbakkam வரைக்கும் போயிருந்தேங்க. அப்போ தான் இந்த Thavasu Kuti Briyani சொல்லிட்டு புதுசாக ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. என்னடா பார்த்தீங்கன்னா இங்கே ஆஃபரில் கொடுத்துருந்தாங்க. பார்த்தீங்கன்னா 90 ரூபாய்க்கு பிரியாணின்னு போட்டிருந்தாங்க. ப்ளஸ் அது கூட என்னென்ன ஆஃபர் பார்த்தீங்கன்னா 30 ரூபாய்க்கு சிக்கன் 65 தரேன்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு பார்த்தோன்னே ஷாக் அடிச்சு, உண்மையாக தராங்கன்னு சொல்லிட்டு உள்ளே போய் பார்க்கலான்னு பார்த்தா இங்கே பார்த்தீங்கன்னா சிட்டிங்ஸ் கிடையாது, ஒன்லி பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டிங்ஸ் மட்டும்தான். அது இல்லாமல் இங்கே பார்த்தீங்கன்னா டெசர்ட் ஐட்டம்ஸ் நிறைய 2-3 ஐட்டம்ஸ் வந்து இங்கே வச்சுருக்காங்க. இதுவும் நான் வந்து வாங்கி ட்ரை பண்ணலான்னு பார்த்தேன். பட் நான் போன டைமில் நிறைய மிஸ் ஆகிடுச்சு. ஃபஸ்ட்டு இவங்ககிட்ட எப்படி இருக்குன்னு பிரியாணி நான் இப்போ தான் ஃபஸ்ட்டு Thavasu Kuti Briyani ட்ரை பண்ணி பார்க்குறேன். இந்த இடத்துல மட்டன் சிக்கன் எல்லாமே அவைலபிளாக இருக்குன்னு சொன்னாங்க. நான் போன நேரத்தில் மட்டன் ட்ரை பண்ணாமல் சிக்கன் தான் ட்ரை பண்ணேன். எக்ஸ்ட்ரா ரைஸ்க்கும் பார்த்தீங்கன்னா இங்கே குஸ்கா 25, மட்டன் பார்த்தீங்கன்னா 35 ருபீஸ்க்கு கொடுத்துருந்தாங்க. ஆனால் 90 ரூபாய்க்கு பிரியாணி என்ன அதோட காம்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா கால் பிளேட் தான் இங்கே இந்த இடத்துல 90 ரூபா இருக்குது. சரி ஓகே பரவாயில்ல வாங்கி ட்ரை பண்ணலான்னு பார்த்தா ஒன்லி ஸ்டாண்டிங் தான், நிறைய பேர் கூட்டமாக இருந்தது. ஸோ வாங்கி பண்ணியிருந்தா ஃப்ரெஷ் ஆயிலில் பண்ணுறேன்னு போட்டிருந்தாங்க, அஜினோமோட்டோ சேர்க்க மாட்டேன்னு போட்டிருந்தாங்க. செம்ம கூட்டமாக இருந்ததுங்க, சான்ஸ் இல்லை. ஃபஸ்ட்டு பிரியாணி வாங்கினேன், பார்க்க உண்மையாகவே செம்ம சூப்பராக இருந்தது. ஒரு டால் ஒன்று கொடுத்துருந்தாங்க, வெங்காய பச்சடி கொடுத்துருந்தாங்க, கத்திரிக்காய் பச்சடிக்கு பதிலாக இது கொடுத்துருந்தாங்க. இது என்னடா எப்படி இருக்கும்னு டேஸ்ட்டு பார்த்தேன். நல்லா பாஸ்மதி ரைஸ் போடாமல் சீரக சம்பா ரைஸில் கொடுத்துருந்தாங்க. சிக்கன் 65 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 5லேருந்து 6 பீஸு, ரொம்ப சின்ன சின்ன பீசஸ் தான் கொடுத்துருந்தாங்க. ஃபஸ்ட்டு இந்த சீரக சம்பாவில் பார்த்த பிரியாணி சொல்கிறேன், உண்மையாக சொல்கிற சான்ஸ் இல்லை, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த டாலில் வச்சு சாப்பிடும்போது அட்டை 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 செம்மையாக இருந்ததுங்க, செம்ம சூப்பராக இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எஸ்பெஷலி நீங்கள் வேணால் வாங்கி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் அந்த சிக்கன் 65 பார்த்தீங்கன்னா ஒரு 5லேருந்து 6 பீஸ் கொடுக்குறாங்க. ஆனால் ரொம்ப சின்னதாக இருக்குது, பட் டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பராக இருந்தது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நெக்ஸ்ட் அவங்கக்கிட்ட எதனா ட்ரை பண்ணலான்னு பார்த்தா எல்லாமே காலியாச்சு. மட்டன் நெக்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். நெக்ஸ்ட் இவங்ககிட்ட இருந்து சாப்பிட்டு வெளியே வந்துட்டு கொஞ்சம் அனலாக இருந்த மாதிரி இருந்தது. டெசர்ட் ஐட்டம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஐட்டம் வாங்கியிருந்தேன். இது பார்த்தீங்கன்னா இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 40 ருபீஸு. இது ஏதோ ஒரு பேர் ஒன்று சொன்னாங்க, பேர் எனக்கு வாயில் வரல. இது பார்த்தீங்கன்னா நம்மளோட பேர்ச்சம்பழம் இருக்குது பார்த்தீங்களா, இது இந்த அரேபியன் ஃபுட்டுன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. பட் நம்ம பேர்ச்சம்பழம் ஒரு தேன் ஊற்றி சாப்பிட்டா எப்படி இருக்கும் அதே டேஸ்ட்டில் தான் இருந்தது. ஆனால் டேஸ்ட் உண்மையாக சொல்கிறேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்தது. இது சாப்பிட்டா ரொம்ப ஜீரணமாகும்னு சொல்லியிருந்தாங்க. சான்ஸ் இல்லை, இது ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்தது. நெக்ஸ்ட் இவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா இந்த பார்த்தீங்கன்னா இன்னொன்று வாங்கியிருந்தேன். இது பார்த்தீங்கன்னா பால் டிப்பின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா பாயாசம், சேமியா பாயாசம் தான். இதுவும் டேஸ்ட் உண்மையாக செம்ம சூப்பராக இருந்தது. ஸோ நீங்கள் யாராவது Arumbakkam இருந்தால் மறக்காம போய் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்கு சொல்லுங்கள். Bye bye, tata.